இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ரெண்டு லேயர் ஸ்டோன் தைக்கும்போது மிஷினில் அடிக்கடிக்கு நம்மளுக்கு வந்து நீடில் உடையும். அது எதனாலன்னா, நம்ம ஸ்டோனில் வந்து கேப், இந்த சென்டர் கேப் இருக்கு இல்லையா, அந்த கேஃபுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தையல் செட் பண்ணால் மட்டுமே நம்மளுக்கு நீடில் உடையாது. அது எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதே போல் ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம கிளாத்தில் வந்து குறுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டோனை வச்சு தைக்கணும். அப்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து தையல் பிரிஞ்சு ஸ்டோன் வந்து ஸ்டார்டிங்கில் வராமல் இருக்கும். நம்ம இப்போ எப்படி செட் பண்ணுறது பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த குறுக்கு அடிப்போம் இல்லையா, அதை கீழே ஃப்ரெஷ் பண்ணிட்டு இதை வந்து தையல் வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். ஒரு மூன்றரை செட் பண்ணிக்கலாம். 3.75 செட் பண்ணிவிட்டு இப்போ விட்டோம்னா தையல் செட் ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு நீடில் இறக்கி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த கேப் இருக்கு இல்லையா, அங்கே தான் வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம தைச்சா மட்டுமே நம்மளுக்கு தையல் வந்து இதுவாகாது. நான் உங்களுக்கு ஃபினிஷிங் தெரியணுன்றதுக்காக நான் உங்களுக்கு இந்த மாதிரி கிட்ட.